வாழ்க வளமுடன். ஜனவரி 20 சிந்தனை விருந்து. மனிதன். மனிதன் அப்படின்னா மகரிஷி அழகாக சொல்லுவாங்க. மனிதன் அப்படின்னா மனதை இதமாக வைத்து கொள்பவன் தான் மனிதன். அப்போ மண் அப்படிங்கிறது மண் ப்ளஸ் இதம் அப்படி. அப்போ மண்ணுனா நிலையானது, அழியாதது. அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்? இதமாக வச்சுக்கணும். எப்போவுமே நம்ம தெளிந்த நீரோடையாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது எப்போவுமே எப்படி இருப்போம் அப்படின்னா, ஒரு சலனம் இல்லாமல் ஒரு எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும், இப்போ நம்ம நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலுமே அதை எல்லா விதத்துலேயும் ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில் நம்ம இருப்போம். இல்லை நம்ம கலக்கத்தோட கலங்கி இருக்கிறோம் அப்படின்னா, குட்டை குளம்லாம் பார்த்துருக்கோம்னா கலங்கி இருக்கும். அப்போ அது தெளிந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கான டைம் நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த மனசு அப்படி குழம்பிடுச்சு அப்படின்னா அந்த தெளிந்த நீரோடை ஆக்குறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த புறத்தே போகிற மனசை உள்நோக்கி நம்ம அகம் உள்ளம், அப்போ அதை நோக்கி நம்ம உள்நோக்கி நம்ம திருப்பணும். அப்படி நம்ம நம்மளை ஆராய்ச்சி பண்ணி நம்மளை நாம் தன்னிலை விளக்கம் பெற்று அந்த இறைநிலையோடு நம்மளை இணைக்கும் பொழுது தான் தெளிந்த நீரோடையாக நாம் மாற முடியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் மனம் இதமாகும். அப்போ இன்ப துன்ப உணர்வுகளை கடந்து ஒரு அமைதி நிலைக்கு வரும் பொழுது நாம் ஒரு பேலன்ஸ்டாக இருப்போம். அப்போ பேரின்ப நிலையை நம்மளால் உணர முடியும். அப்போ மனம் எப்போவுமே நம்ம இதமாக வச்சிட்டே இருக்கணும். அப்படி நம்ம மனசை இதமாக வச்சுக்கும் பொழுது தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்மள்கிட்ட இருக்க ஒரு தவறுகள் ஏதாவது இருந்தாலும் அதை நம்ம உணர்ந்து நம்ம திருத்திக்க முடியும். ஏன்னா விழிப்பு நிலையோடு நம்ம இருப்போம். பிறருக்கும் துன்பம் விளைவிக்காமல் நாம் இருப்போம். அப்போ தொண்டாட்டக்கூடிய மனசு எப்போ இருக்கும் அப்படின்னா, அன்பும் கருணையுமாக இருக்கும்போது தான். அப்போ தெளிந்த நீரோடையாக நாம் இருந்தோன்னா தான் எது நடந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்க பழகிப்போம். அப்போ நமக்கு தொண்டாற்றும் போதும் நம்மளுக்கு எவ்வளோ வந்தாலும் நம்ம அதை கடந்து நம்ம தொண்டில் நம்ம மேல் நோக்கி போயிட்டே இருப்போம். அவங்கள தான் மகரிஷி அழகாக நிறை மனிதர்கள். நிறை அப்படின்னா முழுமை, நான் முழுமையாக இருக்கேன், எப்போவுமே நம்ம எதை கேட்டாலும் நான் ஹாப்பியாக இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்போ யாராவது வரும்போது நம்மளை பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நல்லாயிருக்கும். அது வந்து உள் அடி மனசில் இருந்து நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே இருந்து நம்ம வரணும் அப்படின்னா அந்த உயிர் ஆற்றலை எப்போவுமே நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். நம்ம மனம் இதமாக இருக்கணும். அப்போ மனம் வந்து இதமாக இருந்தால் தான் அவன் மனிதன். ஏன்னா அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளுக்குள்ள அத்தனை தன்மையும் நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம ஆறாவது அறிவுன்னா அத்தனை தன்மையும் நமக்கு இருந்தாலுமே மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, பிற இப்போ உயிர் கொலை செய்யக்கூடாது. மகரிஷி ஐந்தொழுக்க பண்பாட்டிலலாம் சொல்லுவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சாலும் நம்ம தப்பு செஞ்சிட்டோமே அப்படிங்கிற உணரக்கூடிய ஒரு அனுமான அறிவுங்கிறது ஒன்று நமக்கு இருக்குது. அப்போ நமக்குள்ளே அந்த அறிவாக இருந்து நம்மளுக்கு உணர்த்துறது யாது? அந்த இறைநிலை. அப்போ இந்த உயிர் ஆற்றலுக்குள்ளே இந்த ஜீவாத்மாக்குள்ளே அந்த பரமாத்மாவோட தன்மை இருக்குது. அப்போ இந்த சிற்றறிவு அந்த பேரறிவோடு இணையணும்ல. அப்போ அந்த மனம் அப்படிங்கிறது புலன் வழியாக கொண்டு போய் நம்ம புலன் வழியாக கவர்ந்து இழுத்துட்டு வர்றதை காட்டிலும் அந்த புலன்களை தாண்டின அந்த ஆறாவது அறிவை நம்ம உணரணும். அந்த சிந்திச்சு நம்ம செயல்படணும். நம்மளால் சிந்திக்க முடியும். அப்போ நம்ம மனசை இதமாக வைத்து கொள்ள முடியும். நம்ம தெளிந்த நீரோடையாக நம்ம எப்போவுமே இருக்க முடியுங்கிற தன்மை நமக்கு வரணும். அந்த தன்மை நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம அது எப்போ வரும் அப்படின்னா நம்ம தவத்தால் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ மனசை நம்ம இதமாக வச்சுக்கணுன்னா நம்ம மனசை எப்போவுமே ஒரு அமைதி நிலையிலேயே வச்சு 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 நம்ம பழகணும். அப்படி அன்பும் கருணையுமாக நம்ம வந்து எப்போவுமே செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நமக்கு வெற்றி தான். எப்போவுமே நாம் வந்து நிறை மனிதர்களாகவே இருப்போம். வாழ்க வளமுடன்.